நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள மனோகரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஏதோ கர்நாடகாவில் கேரளாவில் நல்ல மழை பெய்து அங்கே அணைகள் நிரம்பி உபரி நீர் திறந்து விடப்பட்டு நமது மாநில அணைகள் நிரம்புச்சு. நமக்கு மழை கிடைக்கலனாலும் அங்கே மழை பெய்து காவிரியில் ஏகத்துக்கு தண்ணி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லையும் நிறைய மழை பெய்து அங்கங்கேயும் நிறைய தண்ணி கிடச்சிக்கிட்டு இருக்குது. மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு போக நெல் சாகுபடியாவது நல்லபடியாக நடைபெறும்ல. வர்ற தண்ணியை திறம்பட பயன்படுத்தி கூடுதல் விளைச்சல் எடுக்க விவசாயிகள் முயற்சிக்கணும். காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகம்தான் எல்லா பயிர்களுக்கும் ஏற்றது. குறிப்பாக தண்ணி அதிகம் தேவைன்னு நாம் நினைக்கிற நெற்பயிருக்கு கூட காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகத்தை கடைபிடிச்சி அதிக விளைச்சல் எடுத்திருக்கிறாங்க. அந்த முறையை இந்த வருடமும் கடைபிடிப்போமே. அதோட எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் கிடைக்கிற தண்ணியை சேமிப்போம். ஏரி, குளம், நீர்நிலைகளில் கிடைக்கும் உபரி நீரை சேமிச்சா நிலத்தடி நீர்வளம் அதிகரிக்கும். வீணா தண்ணியை கடல்ல கலக்க விடாம சேமிக்கலாம் இல்லையா? மனோகரன் சார், இப்போ இருக்கிற எரிசக்தி மின்சார உற்பத்தி முறையை மாத்தலன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துல உலகம் முழுக்க குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும்னு ஓர் ஆய்வு முடிவு தெரிவிக்குது. அது சரி, இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இப்போ என்னன்னு அலட்சியம் கூடாது. டென்மார்க்கின் ஹார்ஹஸ் பல்கலைக்கழகம், அமெரிக்காவின் வெர்மன் சட்டப்பள்ளி, சிஎன்ஏ என்ற கடற்படை பகுப்பாய்வு மையம் இணைந்து பிரான்ஸ், அமெரிக்கா, சீனா, இந்தியா ஆகிய நான்கு நாடுகளில் வெவ்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் கிடைத்த முடிவுதான் இது. பெரும்பாலான நாடுகளில் மின் உற்பத்திக்கு முக்கிய மூலப்பொருளாக தண்ணீர் பயன்படுத்தப்படுது. எவ்வளவு தண்ணீரை பயன்படுத்துகிறோங்கிறத கூட மின் உற்பத்தி துறை அலுவலர்கள் தெரிஞ்சிக்காம இருக்காங்கன்னு அந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. இப்போ எங்க பார்த்தாலும் நீர் வளம் குறைந்து வருது. இந்த நிலையில மின் உற்பத்தி துறையினர் பெரும்பகுதி தண்ணியை எடுத்துக்கிட்டாங்கன்னா அடுத்து வரும் ஆண்டுகளில் உலகில் உள்ள முப்பது நாற்பது சதவீத நாடுகளில் சுத்தமாக குடிநீர் கிடைக்காம போயிடுமா. ரெண்டாயிரத்தி நாற்பதுல உலகம் முழுவதும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுமா. மனோகரன் சார், முன்னரே நீரியலாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த உலகப்போர் நடைபெற்றால், நடைபெற வேண்டாம், அப்படி ஒன்று நடைபெற்றால் அது தண்ணீருக்காகத்தான் நடைபெறுமா. இதெல்லாம் தேவையா? இன்னும் சில பல ஆண்டுகள் இருக்கே. இப்பவே சிந்திச்சு இருக்கும் இயற்கை வளத்தை பாதுகாப்போம். கிடைக்கும் தண்ணீர் கடல்ல கலக்கக்கூடாது, முழுக்க முழுக்க நிலத்திலேயே சேமிக்க செய்யணும். இதில் நமது பங்கும் இருக்கு, மறந்துடக்கூடாது, அலட்சியம் வேண்டாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.